திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா. நாளை ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி, ஆங்கிலம் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை திரு அண்ணாமலையில் கிரிவலம் வரும்பொழுது நீங்கள் பெற இருக்கின்ற பலன்கள் என்ன? மேலும் ஊமையாக பிறந்து எத்தனையோ பேரை பார்த்திருப்பீர்கள், காரணம் என்னவென்று பார்ப்போம். இனிமேல் அப்படி இருக்காமல் இருப்பதற்கும் அருமையான இறை வழிகள் உண்டு. இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி எப்பொழுதும் பல கோடி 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 சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள் தினம் தினம் எந்த நேரத்திலும் 24 மணி நேரமும் சதா சர்வகாலமும் கிரிவலம் செய்து கொண்டே இருக்கும் அதி அற்புத புண்ணிய பூமி திரு அண்ணாமலை. பொதுவாக பெண்கள் தங்களுடைய கணவனை வாயினால் திட்டக்கூடாது. ஆஹா திட்டிட்டேன் சார், அப்படி திட்டினால் இதற்கு பாருங்கள், இந்த சாபம் அஸ்த விஸ்திர சாபம் ஏற்படும். இந்த சாபத்தால் அடுத்த ஜென்மத்தில் பேச்சு வராது, ஊமையாக திக்குவாயாக பிறக்க வாய்ப்புண்டு. போன ஜென்மத்தில் திட்டியிருந்தால் இப்பொழுது பிறந்திருக்கின்ற குழந்தைகள் திக்குவாய் குழந்தைகளும் ஊமை குழந்தைகளாகவும் இருக்கும். அவர்களுடைய வாரிசும் அப்படி கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் இதுவே. இதற்கு ஒரு ஆன்மீக வழிமுறைகள் பரிகாரம் என்ன? இப்படி கணவனை மனசுக்குள்ளேயே மெதுவாகவேயோ முள்ளமாவே அதே ஒரு ராமாயணம் சொல்ற மாதிரி மந்திரம் சொல்ற மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவனை இந்த பையன் இந்த பையன் அப்படி இப்படி இப்படி. இதனால் என்ன வரும் என்றால் நாக தீர்த்த சாபம் ஏற்படும். அதனால இப்படிப்பட்ட விஷயங்கள் மிக மிக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பெண்கள். இப்படி யார் சொன்னால் என்றால் அகஸ்தியருடைய தர்மபத்னி மனைவி லோபமாதா கூறியிருக்கின்றாள். இதை நமக்கு எடுத்து சொல்வதற்கு காரணம், நாளை நமக்கு ஒரு பரிகாரம் கிடைக்கின்ற நாள், மூல நட்சத்திரம் பஞ்சமி திதியுடன் சேர்ந்து வருகின்ற நாள். நாளைக்கு மூலமும் பஞ்சமி திதியும் வருகின்றது. திரு அண்ணாமலை, அந்த திரு அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு கையை கட்டி கொண்டு வீசி நடக்கக்கூடாது. கையை கூப்பிக்கொண்டு வணங்கி கொண்டே கவனமாக மலையை முடிந்தவரை மலை தரிசனம் செய்து அப்படியே வாருங்கள். இப்படி இந்த மந்திரத்தை கண்டிப்பாக வாய் திறந்து சொல்ல வேண்டாம். திருவண்ணாமலைக்கு அரோகரா திருவண்ணாமலைக்கு அரோகரா வாய் திறந்து சொல்ல வேண்டாம், மனதுக்குள்ள சொல்லுங்க. அப்படி கிரிவலம் செய்கையில் சப்த தரிசனம், பஞ்சமுக தரிசனம், இது ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி தெரிந்தவர்களை வைத்துக்கொண்டு செய்தால் கணவனை திட்டிய சாபம் தீருவதற்கான நல்ல வழி பிறக்கின்ற நல்ல நாள். திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாச வருஷம் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி, ஆங்கிலம் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு கிளம்புற 10:48 முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6:05 வரை பஞ்சமி திதியும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து இணைந்து வருகின்ற அற்புதமான நல்ல நாள்.
இந்த நாளிலே திருவண்ணாமலை உரிய முறையில் கிரிவலம் செய்க. அரிய சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அவர்களும் நன்றாக இருப்பார்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி என்று சொல்லுங்கள். ஸ்ரீ அகஸ்திய விஜயம். அப்படி அகஸ்திய விஜயம் இல்லை என்றால் நமக்கு இப்படிப்பட்ட செய்திகள் இந்த உலகம் பூராக பலவிதமான சேனல்களிலும் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் நமது ஞானபத்திர கிரந்த வடிவம். அதி அற்புதமான இன்னொரு ரகசியம் நாளைக்கு என்ன, நல்ல மழை பெறுவதற்கு அருமையான மழை உபயோகமாக இருக்கணும். நாளைக்கு தண்ணி பஞ்சம் வரக்கூடாது. அப்படி இசைத்துறையினர் வழிபாடு செய்யும் இடம் மப்பேடு திருத்தலம். 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அதே நேரம் இசைத்துறையினர் இசைப்பட வாழ்ந்திட சந்தோஷமாக இருப்பதற்கு அவர்கள் மனதிலே கவலை இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாக, பிரகாசமாக, ஆன்மீகமாக, தெய்வீகமாக செல்லும் இடமெல்லாம் பேரும் புகழும். இப்படி ஞானத்துடன் சங்கீர்த்தனை, ஞானத்துடன் இசை, ஞான வைராக்கியம், எல்லா தேவதைகளும் வாக்கிலே வந்து நிற்கும். அப்படிப்பட்ட இயற்கையாக மகாகவி பாரதி போல, கவி காளிதாசர் போல உங்களுக்கு இசை தானாகவே ஊறி வருவதற்கு ஞ என்ற எழுத்து ஆரம்பித்த உலகிலே தோன்றிய இடம். அப்படிப்பட்ட அக்ஷரம் என்ற எழுத்தை அந்த மூலமூர்த்தியாக ஸ்ரீ சிங்கீஸ்வரர் அவரிடம் இருந்து ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி பெற்று ஸ்ரீ சுதபுத மகரிஷி மூலம் இந்த தமிழ் உலகத்திற்கு நமக்கெல்லாம் அளித்த அற்புதமான ஆலயம் மப்பேடு. இப்படி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கும் ஆயுட்காலம் முழுவதும் வழிபட வேண்டிய அற்புதமான ஒரு ஸ்தலம். அனைத்து இசைக்கலைஞர்களும் வாத்திய வல்லுநர்களும் அடிக்கடி வழிபட்டு இசை நிகழ்ச்சிகள் நடத்திட வேண்டிய அற்புதமான ஆலயம் மப்பேடு. ஸ்ரீ ஆஞ்சநேயர் தினமுமே இந்த இடத்திலே நேரில் வந்து வழிபடும் அற்புதமான ஆலயம் மப்பேடு. இசையில் வல்லவரான ஸ்ரீ நாரத மகரிஷி அருளும் ஸ்தலமே இந்த ஆலயம் மப்பேடு. கலைமகள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியிடம் இருந்து இசை ஞானம் பெற்ற ஆலயம் இந்த மப்பேடு திருத்தலம். அமிர்த யோகம் கூடும் மூல நட்சத்திர நாளிலே நல்ல மழை பொழிவதற்கு வித்வான்கள் இன்னிசை பொழிந்து <clears throat> குறிப்பாக அமிர்தவர்ஷினி ராகத்திலே இன்னிசை பாட வேண்டிய ஆலயமும் இதுவே. இந்த பூமியில் இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆகையினால் திருவையாறு போல சங்கீத விழாக்கள் ஆண்டுதோறும் நடத்தப்பட வேண்டிய ஆலயம் பல முறை நாங்கள் சொல்லிக்கொண்டே வருகின்றோம். இந்த காலத்திலே 1000 இருந்தாலும் சங்கீதத்தில் தீர்க்க முடியாத வியாதியும் கிடையாது.
நோயே வராமல் விரட்டி எடுக்கின்ற எல்லா விதமான தேவதைகளும் வந்து நிற்கின்ற ஒரு அற்புதமான கலை சங்கீதம். இசைக்கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், தவில், ஹார்மோனியம், வயலின், மிருதங்கம், அத்தனை இசைக்கலைஞர்கள், சிறுவர்களை எல்லாம் அழைத்து சென்று இந்த ஸ்தலத்தில் பாட வையுங்கள். ஒவ்வொரு மாதமும் திருவையாறு அந்த மான பஞ்சரத்ன கீர்த்தனை வருதே, அது போல நான் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். இப்படி நாங்கள் சொல்ற இந்த மப்பேடு எங்க இருக்கு? சென்னை பூந்தமல்லி வழியாக பேரம்பாக்கம் சாலை தக்கோலம் பாதையிலே அமைந்து இருக்கு. இந்த இடத்திற்கு நாளைக்கு 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:48 முதல் திங்கட்கிழமை 6:05 காலை அமிர்த யோகம் மூல நட்சத்திரம் சேர்ந்து வருவது. இப்படி ஆலயத்தில் முன் அனுமதியுடன் வழிபட ஏற்பாடு செய்யுங்கள். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உரிய முறையிலே நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றியுடன் பேரும் புகழுடன் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு உலகுக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் 9488765504. நம்ம வீட்டில் தான் இப்படியெல்லாம் யாருக்கும் கிடையாதுன்னு நினச்சிடாங்க. எதிர்காலம் ஏதாவது நடக்கலாம். நம்முடைய சொந்த பந்தங்கள் எதிர்கால வம்ச திடீரென்று அந்த மாதிரி பேச்சுவார்த்தை இல்லாமல் வாய் குளறி போயிடும். அவர்களுக்கும் நிவாரணம் தருகின்ற அற்புதமான ஸ்தலம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.